ஒரு ஊரில் ஒரு சிறிய சிறுவன், மஞ்சள் என்ற பெயர் இல்லாதவன், எப்போதும் தனது பெற்றோரை சந்தோஷமாக வைத்திருக்க முயன்றான். அவன் ஒரு நல்ல மாணவனாக வளர்ந்தான். ஆனால் அவனுக்கு ஒரு குறை இருந்தது. அவன் மிகவும் சற்றொரு விஷயத்தில் மனமாறிப் போகும் தன்மை கொண்டவன். ஒருநாள் அவன் பள்ளியில் ஒரு புதிய பாடத்தை கற்றுக்கொள்வதற்காக கடுமையாக படிக்க முடிவு செய்தான். அவன் திடீரென உள்ள உணர்வுகளால் அதை விட்டுவிட்டு எப்போதும் விரைவில் சோர்ந்து போய்விட்டான். அதனால் அவன் மனதில் ஒரு அக்கறை தோன்றியது. நான் எப்போதும் முயற்சிக்கின்றேன், ஆனால் முடிவு எதுவும் கிடைக்கவில்லை. அந்த நாளில் அவன் தந்தையிடம் பகிர்ந்து கொண்டு மனதில் ஒரே ஒரு கேள்வி கேட்கின்றான். நான் எப்போதும் முயற்சிக்கின்றேன், ஆனால் எதுவும் சரியாக இல்லாமல் போய்விடுகிறது. நான் என்ன செய்ய வேண்டும்? அவனின் தந்தை அவனை பார்த்து சிரித்து சொன்னார், குழந்தையே, எப்போதும் சாதிக்க முடியாது என்று நினைத்தால் அது உன்னுடைய மனதில் ஒரு தடையாக இருக்கின்றது. ஆனாலும் கடுமையாக முயற்சி செய்யும் போது ஒரு நாள் நீ அடுத்த படியை எட்டுவாய். முக்கியம், நம்பிக்கை இல்லாமல் தளராதீர்கள். இந்த உரையை கேட்டு மஞ்சள் மனதில் ஒரு புதிய உந்துதல் தோன்றியது. அவன் திடீரென மறுபடியும் உழைத்து கொண்டே போய் எப்போதாவது தனது இலக்கை அடைந்தான். இந்தக் கதை எப்போதும் நம்பிக்கை வைத்து உழைப்பது என்பது பலன் தரும் என்பதை நமக்கு கற்றுத் தருகிறது.